ஒரு தடவை நான் ஏர்போர்ட்ல போகும்போது ஒருத்தர் கேட்டார், கடவுள் நம்பிக்கை அவசியமா அப்படின்னு. ஸோ அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நம்பிக்கை தான் கடவுளே, கடவுள் வேற நம்பிக்கை வேற கிடையாது, நம்பிக்கை தான் கடவுளே. நம்ம நம்பிக்கையை வளர்த்துக்கிறதோட என் கடவுள் பெருசா உன் கடவுள் பெருசா, என் மதம் பெருசா உன் மதம் பெருசான்றதுல போயிட்டோம், ஃபோக்கஸை மிஸ் பண்ணிட்டோம். நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கணும், நம்ம கனவுகள் மேல நம்பிக்கை இருக்கணும், நம்ம எதிர்காலத்துக்கு மேல நம்பிக்கை இருக்கணும். அதை மீறி உன் கடவுள் ஏதோ, Jesus Christ will work for people who have faith in Jesus Christ. Shiva will work for people who have faith in Shiva. Shiva வந்துட்டு கடவுளா, உனக்கு சிவா மேல நம்பிக்கை இருந்தா சிவா கடவுள். புள்ளையார் கடவுளா, உனக்கு புள்ளையார் மேல நம்பிக்கை இருந்தா புள்ளையார் உனக்கு கடவுள். சிலர் சொல்றாங்க நீ கற்சிலைன்னு, சிலர் சொல்றாங்க கடவுள்ன்றது ஒரு கற்பனை தான். எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். ஸோ கடைசியில உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும்.